ரெண்டு தெசலோனிக்கேயர். இந்த நிருபத்தை நீங்கள் வேதாகமத்தில் படிப்பதற்கு முன்பாக இதன் பின்னணி, வரலாற்று சூழ்நிலை, எழுதியவர், எழுதப்பட்ட சூழ்நிலை, எழுதப்பட்ட காலம், எழுதப்பட்ட நோக்கம், அதன் உள்ளடக்கத்தை பற்றிய ஒரு கண்ணோட்டம், இதில் வலியுறுத்தப்படும் காரியங்கள் மற்றும் சிறப்பம்சங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதை பார்த்துவிட்டு இந்த நிரூபத்தை நீங்கள் வேதாகமத்தில் வாசிக்கும்போது இன்னும் ஆழமாக தேவனுடைய வார்த்தையின் சத்தியங்களை தெளிவாக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நம் Bible Wisdom Tamil channel notifications உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த புஸ்தகத்தை எழுதியவர் அப்போஸ்தலனாகிய பவுல். இதன் மைய கருத்து கிறிஸ்துவின் வருகை. எழுதப்பட்ட காலம் கிபி ஐம்பத்தி ரெண்டு. முதலாவதாக இந்த நிருபத்தின் பின்னணி பற்றி பார்க்கலாம். இந்த ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபம் எழுதப்பட்ட போதே தெசலோனிக்கேய சபையின் சூழ்நிலை ஏறக்குறைய பவுல் தனது முதலாம் நிருபத்தை எழுதிய போது இருந்த அதே நிலையில்தான் இருந்தது. அந்த காரணத்தினால்தான் ஒன்னு தெசலோனிக்கேயர் நிருபத்தை எழுதிய சில மாதங்களுக்கு பிறகு பவுல் கொரிந்து பட்டணத்தில் சீலாவுடனும் தீமோத்தேயுடனும் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது இந்த நிருபம் எழுதப்பட்டது என்று ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் மற்றும் அப்போஸ்தலர் பதினெட்டு ஐந்து வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். தன்னுடைய ஒன்னு தெசலோனிக்கேயர் நிருபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதையும் தெசலோனிக்கேய சபையில் ஏற்பட்டிருந்த வளர்ச்சி பற்றியும் பவுலுக்கு தெரிவிக்கப்பட்ட போது இந்த இரண்டாம் நிருபத்தை எழுத பவுல் நினைத்திருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. அடுத்ததாக இந்த நிருபம் எழுதப்பட்ட நோக்கம் பற்றி பார்க்கலாம். பவுலின் நோக்கம் ஒன்னு தெசலோனிக்கேயர் புஸ்தகத்தை எழுதிய அதே நோக்கம்தான் இருந்தது. முதலாவதாக துன்புறுத்தப்பட்டிருந்த இளம் புதிய விசுவாசிகளை ஊக்கப்படுத்துவது. இரண்டாவதாக நல்லொழுக்கமுள்ள வாழ்க்கையை வாழுவதோடு தங்கள் ஜீவனத்துக்காக வேலை செய்யும்படியாக புத்தி சொல்வது. மூன்றாவதாக இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்வது போல கர்த்தருடைய நாள் எனும் நாளை தொடர்புடைய கடைசி கால சம்பவங்களை குறித்த தவறான நம்பிக்கைகளை சீர்படுத்துவது. அடுத்ததாக இந்த நிருபத்தின் ஒரு கண்ணோட்டம் பற்றி பார்க்கலாம். தன்னுடைய முதலாம் நிருபத்தில் தெசலோனிக்கேயருடன் பவுல் கொண்டிருந்த தொடர்பின் விதம் பால் கொடுக்கின்ற தாயானவள் தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல இருந்தது. ஆனால் இந்த இரண்டாம் நிருபத்தில் ஒரு தகப்பனாக பவுல் செயல்படுகின்றார். சில அடங்காத பிள்ளைகளை நல்லொழுக்கப்படுத்தி அவர்களுடைய பாதைகளை சீர்படுத்துவதாக இந்த புஸ்தகம் அமைந்திருக்கின்றது. சபை மக்களுடைய விசுவாசத்தின் உறுதியை புகழுவதோடு அவர்கள் எதிர்கொண்டிருக்கின்ற துன்பங்களின் உண்மையுடன் தொடர்ந்திருக்கும்படி மீண்டும் மீண்டும் பவுல் உற்சாகப்படுத்துவதை ஒன்னாம் அதிகாரம் மூணு முதல் ஏழு வசனங்களில் பார்க்கின்றோம்.
இந்த நிருபத்தின் மிக முக்கியமான பகுதி வல்லமை பொருந்திய மகிமையான கர்த்தருடைய நாள் பற்றி கூறுகின்றது. அந்த காலத்தில் தெசலோனிக்கேயாவில் இருக்கின்ற ஒரு சிலர் ஒரு தீர்க்க தரிசனத்தினாலோ ஒரு வெளிப்பாட்டினாலோ ஒரு தகவலினாலோ வாய்மொழியாகவோ அல்லது ஒரு நிருபத்தினாலோ அல்லது பவுலிடமிருந்து மகா உபத்திரவ காலமும் கர்த்தருடைய நாளும் ஆரம்பமாகிவிட்டதாக உறுதியாக கூற ஆரம்பித்தனர். ஆனால் கர்த்தருடைய நாள் வந்திருக்குமேயானால் அதற்கு முன்பாக திட்டவட்டமாக மூன்று நிகழ்ச்சிகள் அதற்கு அடையாளமாக இருக்கும் என்று பவுல் மிக முக்கியமாக குறிப்பிட்டு இவர்களது தவறான புரிந்து கொள்ளுதலை சரி செய்வதை இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் பார்க்கின்றோம். கர்த்தருடைய நாள் வருவதற்கு முன்பாக மூன்று அடையாளங்கள் நடக்கப் போகின்றது. முதலாவதாக, ஒரு பெரிதான விசுவாச துரோகம் முந்தி நேரிடும் என்று ரெண்டு மூணு வசனம் கூறுகின்றது. இரண்டாவதாக, தேவனால் நியமிக்கப்பட்ட பொல்லாப்புக்கு எதிரான தடை செய்கின்றவன் நடுவிலிருந்து நீக்கப்படுவான் என்று இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனம் கூறுகின்றது. மூன்றாவதாக, கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்படுவான் என்று இரண்டாம் அதிகாரம் மூணு நாலு எட்டு முதல் பனிரெண்டு வசனங்கள் கூறுகின்றது. சீக்கிரத்தில் நிகழக்கூடிய கிறிஸ்துவின் வருகையின் எதிர்பார்ப்பை சபையில் இருக்கின்றவர்கள் தாங்கள் வேலை செய்யாமல் தப்பித்துக் கொள்வதற்காக அவர்கள் கூறிய இந்த சாக்கு போக்குகளை பவுல் மிகவும் கடிந்து கொள்கின்றார். எல்லா விசுவாசிகளும் விழிப்புடனும் நல்லொழுக்கமான வாழ்வு வாழ வேண்டும் என்று பவுல் அறிவுரை கூறுவதை மூணாம் அதிகாரம் ஆறு முதல் பனிரெண்டு வசனங்களில் பார்க்கின்றோம். சற்று விரிவாக பார்க்கலாம். துன்புறுத்தப்படும் தெசலோனிக்கேயரை பவுல் உற்சாகப்படுத்துவதை ஒன்றாம் அதிகாரம் மூணு முதல் பனிரெண்டு வசனங்களில் பார்க்கின்றோம். குறிப்பாக அவர்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு அவர் நன்றி கூறுவதையும், சபையின் சகிப்புத்தன்மைக்காக அவர் புகழுவதையும், முடிவான விளைவுகளை குறித்த அவரது உறுதியும், சபை மக்களுக்காக அவர் செய்கின்ற ஜெபமும் இங்கு அமைகின்றது. இரண்டாவது பகுதியில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த தெசலோனிக்கேயரை பவுல் சீர்படுத்துவதை இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு வசனங்களில் பார்க்கின்றோம். குறிப்பாக கர்த்தருடைய நாள் இன்னும் வரவில்லை என்றும், கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் அதற்கு முன்பாக வெளிப்படுவான் என்றும், சத்தியம் மற்றும் கிருபையின் நிச்சயத்தில் உறுதியாக நிலைத்திருங்கள் என்றும் பவுல் கூறுகின்றார். மூன்றாவது பகுதியில் தெசலோனிக்கேயர் விழிப்புடன் செயல்பட பவுல் அறிவுரை கூறுவதை மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து வசனங்களில் பார்க்கின்றோம். குறிப்பாக பவுலுக்காக ஜெபிக்கும்படியாகவும், கர்த்தருக்குள் அவர்கள் உறுதியாக நிலைத்திருக்கும்படியாகவும், சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படியாத அக்கிரமக்காரருக்கு இவர்கள் விலகி நல்லொழுக்கமான வாழ்க்கை வாழும்படியாகவும் அறிவுரை கூறுவதை பார்க்கின்றோம். கடைசியாக முடிவாக வாழ்த்தும் ஆசீர்வாதத்தையும் கூறி பவுல் இந்த ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபத்தை நிறைவு செய்கின்றார். அடுத்ததாக இந்த நிருபத்தின் சிறப்பம்சங்கள் பற்றி பார்க்கலாம்.
மூன்று முக்கிய சிறப்பம்சங்கள் இந்த நிருபத்தை சிறப்பு செய்கின்றது. முதலாவதாக, விசுவாச துரோகமும் அக்கிரமமும் தலைவிரித்தாடும் வரலாற்றின் கடைசி நாட்களை பற்றி விரிவாக கூறுகின்ற சிறப்பான புதிய ஏற்பாட்டு பகுதியாக இது இருக்கின்றது. இரண்டாவதாக, தேவனுடைய நீதியான நியாய தீர்ப்பு கிறிஸ்துவின் வருகையை தொடர்ந்து இந்த உலகத்தின் முடிவில் என்ன நடக்கும் என்று இது ஒரு வெளிப்பாட்டின் புஸ்தகத்தின் கொத்தாக விவரிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவதாக, வேதாகமத்தில் வேறு எங்கும் காணப்படாத மோசம் போக்கக்கூடிய அந்தி கிறிஸ்துவை சுட்டிக்காட்டும் வார்த்தைகளை இந்த நிருபம் பயன்படுத்தியிருக்கின்றது. இதுவே ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபத்தின் ஒரு முன்னுரை. இதற்கு பிறகு இந்த புஸ்தகத்தை நீங்கள் வேதாகமத்தில் வாசிக்கும்போது தெளிவாக எளிதாக புரிந்து கொள்ள இது உதவும் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகம புஸ்தகங்கள் என்கின்ற தலைப்பில் ஆதியாகமம் முதல் அனைத்து புஸ்தகங்களின் முன்னுரைகளும் இருக்கின்றது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.